கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஒரு ஆவிக்குரிய தத் ஆவிக்குரிய சத்தியத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது மற்றும் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். மனுபுத்திரர் கட்டுகிறதற்கு நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். ஏழாவது வசனம், நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அதேபோல ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாயிருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடியதாயிருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய சத்தியம் இதுதான். பரலோக ஆவிக்குரிய தலத்திலே கர்த்தர் இருக்கிறார். நாம் ஜெபிக்கிறோம். நம் நம்முடைய குரல், நம்முடைய கூக்குரல் அல்லது நம்முடைய ஜெபக்குரல் அங்கே போய் சேருகிறதா இல்லையா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வாசிக்கப்பட்ட பகுதிகளிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், பூமியில் ஒரு காரியம் நடக்கிறது. ஜனங்கள் எல்லோரும் பாபேல் கோபுரத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஜனங்கள் எல்லோரும் பாபேல் கோபுரத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். பூமியிலே கட்டி கொண்டிருக்கிற அந்த காரியத்தை பார்க்கும்படியாக கர்த்தர் இறங்கி வந்தார் என்று பார்க்கிறோம். அவர் இறங்கி வந்து அவருடைய பாஷையை தாறுமாறாக்குவோம் என்று சொல்லி அதை தாறுமாறாக்கினார் என்று பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆவிக்குரிய தளத்திலிருந்து ஒரு பூமியிலே நடக்கக்கூடிய ஒரு காரியத்தை கர்த்தர் பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் அவர் பூமிக்குரிய தளத்திற்கு இறங்கி வர வேண்டும், வந்தாக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதே போல் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். சோதோம் கொமோராவை பற்றி கர்த்தர் பேசுகிறார். சோதோம் கொமோரா பாவத்திலே விழுந்து கிடக்கிறது. அந்த பாவத்தின் நிமித்தமாக அதை அழிக்க கர்த்தர் விரும்புகிறார். அதன் நிமித்தமாக கர்த்தர் ஆபிரகாமோட பேச விரும்புகிறார். ஏனென்றால் சோதோம் கொமோரா பட்டணத்தின் பக்கத்திலே அதன் மத்தியிலே அவர் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய லோத்து வசித்து கொண்டிருக்கிறான். அவன் நிமித்தமாக அதை அழிக்க வேண்டும் என்று விரு அழிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினாலும் ஆபிரகாமுடைய வார்த்தை என்ன, அவன் என்ன நினைக்கிறான் என்று தெரிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் இறங்கி வருகிறார் என்று பார்க்கிறோம். அதாவது நாம் இறங்கி வந்து சோதோம் கொமோராவினுடைய கூக்குரல்படி நடக்கிறதா இல்லையா என்று சோதித்து பார்ப்போம் என்று அவர் இறங்கி வந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பரலோகத்தில் பரலோ ஆதி ஆவிக்குரிய தளத்தில் இருக்கக்கூடிய கர்த்தர் பூமியில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களை, சோதோம் கொமோராவுடைய பாவ காரியங்களை அவர் நேரடியாக பார்த்து உறுதி செய்து கொள்ள விரும்பி கீழே இறங்கி வருகிறதாக வேதவசனம் சொல்லுகிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆவிக்குரிய தளம் பூமிக்குரிய தளத்தை எப்பொழுதும் பார்த்து கொண்டு இருக்கிறது என்பது உண்மையாக இருந்தாலும், இங்கிருந்து அங்கு கூக்குரல் எழுப்பப்படுகிறது, கர்த்தருடைய சமூகத்துக்கு ஆவிக்குரிய தளத்திற்கு கூக்குரல்கள் போகிறது, நாம் நாம் நம்முடைய ஜெபங்கள் போய் சேருகிறது என்பது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருந்தாலும், கர்த்தர் அதை உறுதி செய்து கொள்ளும்படியாக, அதன் நிமித்தமாக கிரியை செய்யும்படியாக அவர் இறங்கி வர விரும்புகிறார். பூமிக்குரிய தளத்திற்கு அவர் இறங்கி வர விரும்புகிறார். அந்த அந்த விருப்பத்தின் விளைவாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் நம்மோட கூட மனுஷனோ மனுஷரோட கூட மனுஷனாக அவர் நம்மோடு கூட நடந்தார். அவர் இந்த பூமியிலே அவர் செய்ய வேண்டிய பணியை செய்து முடித்து, ரட்சிப்பின் பணியை செய்து முடித்து அவர் பரலோகம் போகும் பொழுது அவர் சொல்லுகிறார், உங்களோடு கூட எந்நாளும் இருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி அதை செய்து காட்டினார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியிலே இறங்கி வந்து நம்மோடு கூடவே இருக்க இருக்கும்படியாக அவர் நமக்கு தரப்பட்டிருக்கிறார். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது கர்த்தர் ஆவிக்குரிய தளத்திலிருந்து பூமிக்குரிய தளத்தை பார்க்கும்போது அவர் அதை அதை பார்ப்பதற்காக இறங்கி வர வேண்டிய தேவையில்லை. நம்மோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதை அந்த காரியங்களை எல்லாம், நம்முடைய ஜெபங்களை எல்லாம், நம்முடைய கூக்குரலை எல்லாம் எடுத்து கொண்டு போய் பரலோக ராஜ்யத்திலே, அதாவது ஆவிக்குரிய தளத்தில் இருக்கக்கூடிய கர்த்தரிடத்திலே சொல்லுவார். கர்த்தர் அதை கேட்டு நமக்கு பதில் கொடுப்பார். எனவே பிரியமான சகோதரிகளே, நம்முடைய குரல் பரலோகத்திற்கு போக வேண்டுமானாலும், பரலோகத்தின் குரல் நம்மை வந்து அடைய வேண்டுமானாலும், நம்முடைய காரியங்கள், நம்முடைய கிரியைகள் பரலோகத்திற்கு போக வேண்டும், போய் புண்ணியமாய் சேர வேண்டுமானாலும், பரலோகத்தில் இருக்கக்கூடிய புண்ணியங்கள், பரலோகத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள், நமக்கென்று கர்த்தர் வைத்து வைத்திருக்கிற அத்தனை நன்மையான காரியங்களும் நம்மிடத்திலே வந்து பூமிக்குரிய தளத்தில் இருக்கக்கூடிய நம்மிடத்திலே வந்து சேர வேண்டுமானாலும் பரிசுத்த ஆவியானவர் மிக முக்கியம். அவரை நாடுவோம், அவரை பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிக்கிற ஜெபங்களிலே அவர் இல்லை என்றால் நம்முடைய ஜெபம் பரலோகத்துக்கு போகிறதில்லை, ஆவிக்குரிய தளத்துக்கு போகிறதில்லை. அவர் அதே போல் நாம் ஜெபிக்கிற, வேண்டுதல் பண்ணுகிற, நாம் கேட்டு மன்றாடுகிற ஒவ்வொரு காரியத்திலும் பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் இறங்கவில்லை என்றால் நாம் பரி பரிதவிக்கத்தக்கவர்களாக இருப்போம். எனவே பிரியமானவர்களே, ஆவியானவரை அழைப்போம். ஆவியானவர் இறங்கி வரும் வரை ஜெபிப்போம். அவர் வந்து நம்மை விடுவிப்பார். ஆமேன்.